ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் இந்த நாளில் உன்னை தேடி மிகவும் அவசரமாக உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கிறேன். காரணத்தை புரிந்து கொள் பிள்ளையே. இதை பாதியில் தள்ளிவிட்டு போகாதே. உனக்கு எதிராக நின்று கொண்டிருக்கும் உன் கர்ம வினை இதை கேட்க நேரமில்லை, வேலை இருக்கிறது, நேரத்தை வீணாக்காதே, இதை நிறுத்திவிட்டு வா என்று உன்னை அழைக்கும். உன் கைகளை பிடித்து இழுக்கும். அந்த கர்ம வினை சொல்வதை இன்று நீ கேட்டுவிட்டால் உன் நிலை மிகவும் மோசமாகிவிடும். உன் தாய் சொல்கிறேன், சற்று நேரத்தை எனக்காக ஒதுக்கி இன்று இதை நீ முழுமையாக கேட்க வேண்டும். உன் கர்ம வினையின் எண்ணத்தை இன்று அழிக்க வேண்டும். என் பிள்ளையே, எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து விடலாம் என்று இருக்கும் இந்த கூட்டத்திற்கு நடுவே நான் என் வாழ்க்கையை இப்படித்தான் வாழ்வேன் என்று ஒழுக்க முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை ஒழுக்கமற்றவன் முன்னால் மண்டியிட வைக்க வேண்டும் என்று உன் கர்மவினை இன்று திட்டம் போட்டுவிட்டது. அதை முறியடித்தே தீர வேண்டும் பிள்ளையே. என் பிள்ளைக்கு எதை இழந்தாலும் சரி, மானத்தையும் மரியாதையையும் மட்டும் நான் இழக்க மாட்டேன். எந்த நேரத்திலும் ஒருவரது முன்னால் தலை குனிந்து மன்னிப்பு கேட்கும் நிலையில் எந்த தவறையும் நான் செய்ய மாட்டேன் என்று என் பிள்ளை தனக்குத்தானே கோடுகள் போட்டுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையை இங்கே மானத்தையும் மரியாதையும் கெடுத்து தன் வாழ்க்கையை அழித்தவன் முன்னால் மண்டியிட வைக்கப் போகும் இந்த கர்மாவை இன்று வெல்ல வேண்டும் என் பிள்ளையே. உன் முன்னால் நின்று கொண்டு அவன் சவால் விட்டுக் கொண்டிருக்கிறான். உன் வாழ்வை அழிப்பேன், உனக்கு முன்னால் நான் வாழ்வேன் என்று சவால் விட்டுக் கொண்டிருக்கும் அந்த எதிரி நாளுக்கு நாள் உனக்கு கொடுக்கும் தொல்லைகள் அதிகரித்து கொண்டே போகிறது. இதற்கு உன் கர்மாவும் அவனுக்கு பலமாக நின்று அவனை ஆட வைத்து வேடிக்கை பார்த்து உன்னை அள வைத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது பிள்ளையே. இந்த கர்மாவை முழுமையாக போக்க வேண்டும், இந்த கர்மாவை வெல்ல வேண்டும், இந்த கர்மாவிடமிருந்து உன்னை வெற்றியடைய வைக்க வேண்டும் என்றுதான் இன்று உன் அன்னை உன்னை தேடி வந்திருக்கிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் நீ பட்டு கொண்டிருக்கும் வேதனைகளுக்கு அளவே இல்லாமல் போய்விட்டது. நீ விடும் கண்ணீருக்கு அளவே இல்லாமல் போய்விட்டது. ஒவ்வொரு நேரம் நீ தேம்பி தேம்பி அழுவதை பார்க்கும் போது என் உள்ளம் அத்தனை கனக்கிறது பிள்ளையே.
உன் வீட்டில் யாருக்கும் நீ அழுவது தெரிந்துவிடக் கூடாது என்று தனிமையில் நீ அழுவதை பார்த்து கொண்டிருக்கிறேன் உன் அன்னை. இரவு நேரங்களில் உறங்கும் போது உன் கண்ணீர்கள் உன் தலையணையை நனைப்பதை உன் தாய் பார்த்து கொண்டிருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே. எதுபோல் வாழ்க்கை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியாதா? எந்த சூழ்நிலையில் நீ மாட்டிக்கொண்டு தவிக்கிறாய் என்பது உன் அன்னைக்கு தெரியாதா? எப்படிப்பட்ட சூழல்கள் உன்னை சிக்க வைத்து சீரழித்துக் கொண்டிருக்கிறது என்பது உன் தாய்க்கு தெரியாதா? அதனால் தான் இதை பார்க்கும் போது என்னால் பொறுத்து கொள்ள இயலாமல் உன்னை தேடி ஓடோடி வந்தேன் என் செல்வமே. நீ அழிய பிறந்தவளா? நீ ஆளப் பிறந்தவள். உன் வாழ்க்கையை வென்று பிறந்தவள் நீ. உன் வாழ்க்கையில் எத்தனையோ தடைகளை தாண்டி வந்துவிட்டாய். உன்னுடைய இடத்தில் வேறொருவன் இருந்தால் உன் எதிரி உனக்கு கொடுத்த வினைகளால் இன்று அவன் இருந்த இடத்தில் புல் முளைத்திருக்கும் பிள்ளையே. இருந்த இடம் தெரியாமல் போயிருப்பான் செல்வமே. ஆனால் நீயாக இருப்பதால் தான் அதை அனைத்தையும் பொறுத்து கொண்டு சகித்து கொண்டு வாழ்வை வென்று விடுவேன் என்ற நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அந்த நம்பிக்கையை நீ இழக்க வேண்டும். தோல்வியை நீ ஒப்புக்கொள்ள வேண்டும். அவன் காலடியில் நீ சரணடைய வேண்டும். அவனிடம் நீ என்னை விட்டுவிடு என்று கெஞ்ச வேண்டும். உன் வாழ்க்கையில் உன் கர்மா இதை எதிர்பார்க்கிறது பிள்ளையே. அதை நான் நடக்க விடக்கூடாது என்ற முடிவோடு உன்னை தேடி வந்திருக்கிறேன் பிள்ளையே. உணவு உண்ண இல்லாமல் இருந்தாலும், கைகளில் எதுவும் இல்லாமல் இருந்தாலும், சந்தோஷம் என்பது சிறிதளவு இல்லாமல் இருந்தாலும், உறவுகள் வெறுத்தாலும், வீட்டிற்குள் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் என் பிள்ளை தன்மானத்தை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டாய் என்பது எனக்கு தெரியுமல்லவா? அந்த தன்மானத்தை விட்டுவிட்டால் உன் உயிர் கூட பிரிந்துவிடும் என்பது எனக்கு தெரியாதா பிள்ளையே? அந்த தன்மானத்தை உனக்கு நான் காப்பாற்றி கொடுக்கத்தான் இந்த நேரத்தை என்னுடைய நேரமாக மாற்ற உன்னை என்னுடைய வாக்கை கேள் என்று அழைக்க வந்தேன் பிள்ளையே. இப்போது நான் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருப்பதை நீ மட்டும் கேட்கிறாய் என்று நினைத்தாயா? இல்லவே இல்லை. சில நொடிகளில் உன் எதிரிக்கு முன்னால் உன்னை மண்டியிட வைக்க வேண்டும் என்று உன் கர்மா உன் அருகில் காத்திருக்கிறது. இந்த வாக்கை, என்னுடைய வார்த்தையை, என்னுடைய குரலை கர்மா கேட்டுக்கொண்டிருக்கிறது பிள்ளையே. அசைக்க முடியாது என் பிள்ளையை என்று அடித்து கூறுவதற்காக வந்திருக்கிறேன் என் செல்வமே.
விடமாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அழிப்பதற்கா என் பிள்ளையை நான் காத்து கொண்டிருக்கிறேன்? அழித்து வேடிக்கை பார்க்கவா என் பிள்ளையை நான் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறேன்? என்ன நினைத்து விட்டாய் என்னை? அந்த எதிரிக்கு, அந்த செய்வினை செய்தவனுக்கு, தீய சக்தியை உடன் வைத்திருப்பவனுக்கு கூட நீ போய் சென்று அவனுக்கு உதவியாக இருந்து என் பிள்ளையை அழிப்பாயா? கர்ம வினை என்னிடம் நீ கேள்விகள் கேட்க நிற்கிறாயா? எனக்கு நீ பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். மௌனமாக இருக்காதே, பதில் சொல். என் பிள்ளையை அழிப்பதற்கு நீ நிற்கிறாய், என் பிள்ளையை வாழ வைப்பதற்கு நான் நிற்கிறேன். என் அனுமதி இல்லாமல் நீ என் பிள்ளையை தொட்டு விடுவாயா என்ற பதிலை என்னிடத்தில் நீ இப்போது கூற வேண்டும். நீ எனக்கு பதில் சொல்லாமல் இன்று உன்னை நான் விடமாட்டேன். என் பிள்ளையை அழித்து பார்க்க நீ யார் என்பதை கூற வேண்டும் இப்போது. அந்த செய்வினை செய்பவனுக்கும் தீய சக்தியை வைத்திருப்பவனுக்கும் நீ ஏன் உடன் போகிறாய் என்பதை இப்போது என்னிடத்தில் கூற வேண்டும். என் பிள்ளையை எந்த சூழ்நிலையிலும் காப்பாற்றி கொடுப்பேன் என்பது என்னுடைய சத்தியமான Dheiva vakku இது. என் பிள்ளையை விட்டு விடமாட்டேன் நான். என் அன்பு பிள்ளையே, உன்னை இறுக்கமாக பிடித்திருக்கிறேன். எவன் முன்னாலும் மண்டியிட விடமாட்டேன் உன் தாய். உன்னை பற்றி விட்டேன் நான். இந்த கர்ம வினை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று நானும் பார்த்து விடுகிறேன். இன்று நானா உன் கர்ம வினையா என்று பார்த்து விடலாம் என்றுதான் ஒரு முடிவோடு உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் செல்வமே, உன் கர்ம வினைக்கு முன்னால் என்னை விட்டு கொடுத்து விடாதே. இந்த வாக்கை கொடுத்து கொண்டிருக்கும், என் குரலாக வந்து கொண்டிருக்கும் இந்த தெய்வ வாக்கிற்கு நீ என்ன செய்திருக்கிறாய்? இந்த சேனலுக்கு அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறாயா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருக்கிறாயா? தங்கமே, இந்த வாக்கின் மூலம் வந்து கொண்டிருக்கும், இந்த வாக்கிற்கு சொந்தக்காரியாக இருக்கும் இந்த என் சொந்த குரலை நீ அங்கீகரித்து வைக்க வேண்டும் பிள்ளையே. ஒவ்வொரு நாளும் இதன் மூலம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கும் உன் தாயை வெட்கப்படுத்தி விடாதே, வேதனைப்படுத்தி விடாதே. என்றும் உன்னை தலை குனியாமல் வைத்து தலை நிமிர வைப்பேன். இது உன் தாயின் இன்றைய நாள். இந்த அமாவாசை நாளில் உனக்கு சத்தியம் செய்து கொடுக்கிறேன். இனி நீ வீழமாட்டாய், வென்று நிற்கப் போகிறாய். இது உன் தாயின் சத்தியம். நான் சொல்லும் வாக்கு அனைத்தும் பழிக்கும் வாக்கு, சத்திய Dheiva vakku.
இது அனைத்தும் பலிக்கும். இந்த அமாவாசை நாளில் உன் விருப்பத்தோடு உன் அன்னைக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கும் காணிக்கையை கொடு. உன் எதிரி முன்னால் உன்னை வாழ வைப்பேன். உனக்கு கீழவனை மண்டியிட வைப்பேன். இது சத்தியம். ஓம் சக்தி. பிள்ளையே, உன் கைகளில் ஒப்படைக்க காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகளை செய்து பரிகாரங்களை செய்து உன் எதிரியை வென்று வாழ நீ வேண்டும் என்று உன் தாய் உன்னிடம் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். என் வார்த்தையை கேள். நீ வீழ்ந்து விட மாட்டாய், கெட்டு போக மாட்டாய். அனைவருக்கும் முன்னாலும் வாழ்ந்து காட்டுவாய். இது சத்தியம். ஓம் சக்தி. நன்றி.